கிட்டத்தட்ட இந்த ஒரு வாரமாகவே இந்த செப்டம்பர் மாதம் எடுத்துங்களேன், இந்த செப்டம்பர் மாதம் ஃபுல்லாக போராட்டங்கள் கண்டினியூ வந்துட்டே இருக்குது. ரீசெண்டாக நேபாளத்தில் நடந்த போராட்டம் பெரிய வைரல் ஆகி பல பிரச்சனைகள் உருவாச்சு, அதை பார்த்தோம். அதுக்கப்புறம் திடீர்னு பாரிஸ்லேயும் ஒரு மக்கள் போ போராட ஆரம்பிச்சிருக்காங்க. களத்தில் இறங்கி, ரோட்டில் இறங்கி, பாரிஸ் ஃபுல்லாக மக்கள் வீதியில் இறங்கி போராட போராட ஆரம்பிச்சிருக்காங்க. சட்ட ஒழுங்கு சரியில்லை, அரசியல் சரியில்லை அப்படின்னு சொல்லி போராட ஆரம்பிச்சிருக்காங்க. அது என்னென்னு விரிவாக பார்க்கலாம் வாங்க. ஹாய், நான் உங்கள் ITTI MUKILAN. எல்லாருக்கும் வணக்கம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறப்ப சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. நம்மளோட ஃபேஸ்புக் ஐடியை ஃபாலோ பண்ணிட்டீங்க, நம்ம இன்ஸ்டாகிராம் ஐடியா ஃபாலோ பண்ணிட்டீங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நம்ம இடையில ரெண்டு நாளைக்கு முன்னாடி பார்த்தோம், ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி பார்த்தோம், நேபாளத்தில் பெரிய லெவலுக்கு போராட்டம் நடந்தது. பஸ்ஸை எடுத்து தீ வச்சு கொளுத்தவும், வீடுகளை தீ வச்சு கொளுத்தவும், மினிஸ்டர்ஸ்களை அடித்து உடைக்கவும், ஹெலிகாப்டரில் இப்போ தப்பிச்சு போய் தப்பிச்சு போன மினிஸ்டர்ஸ் எல்லாம் பார்த்துருப்போம். பிஎம் ராஜினாமா பண்ணது, மற்ற உள்துறை அமைச்சர் ராஜினாமா பண்ணது எல்லாத்தையுமே பார்த்துருப்போம். அதை தொடர்ந்து இப்போ வந்து பாரிஸ்லையும் மக்கள் வீதியில் இறங்கி போராட ஆரம்பிச்சிருக்காங்க. எதனாலும் கேட்டீங்க அப்படின்னா, சட்ட ஒழுங்கு மற்றும் அரசியலமைப்பு சரியில்லை, எங்களை பழி வாங்குற மாதிரி இருக்குது, எங்களை தண்டிக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி மக்கள் இறங்கி போரா போராட ஆரம்பிச்சிட்டாங்க. இரும்பத்தில் இந்த செப்டம்பர் மாதம் ஃபுல்லாக கண்டினியூவாக அந்த மாதிரி இப்போ இடையில பாகிஸ்தானில் கிரிக்கெட் விளையாடும்போது பாம்பிளாஸ்ட் நடந்துச்சு. அது போக இப்போ நேபாளம், இப்போ பாரிஸ், இந்த செப்டம்பர் மாதம் ஃபுல்லாக கண்டினியூவாக போராட்டங்கள் எல்லா நாட்டிலையும் நடந்துகிட்டே வருது. எவனும் செய்வனு வச்சிருக்கானான்னு தெரியல. எனக்கு தெரிஞ்சு ட்ரம்பு கிம்பு ஏதாவது சவின செய்யணும்னு வச்சிருப்பாருன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி தான் இருக்குது. ஏன்னா கண்டினியூவாக வந்து எல்லா நாட்டிலையும் கண்டினியூவாக போராட்டம் வந்துகிட்டே இருக்குது. அது பெரிய லெவலில் போராட்டங்கள் நடக்குது. அப்படிங்கும்போது எனக்கு தெரிஞ்ச அவர் செய்வன நாட்டுக்குள்ளே வச்சுட்டேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயமா இருக்குது. இப்போ பாரிஸ் என்ன நடக்குது அப்படின்னா, பாரிஸில் வந்து சட்ட ஒழுங்கு சரியில்லை, அரசியலமைப்பு சரியில்லை, ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் சரியில்லை அப்படிங்கிற மாதிரி மக்கள் களத்தில் இறங்கி போரா போட ஆரம்பிச்சிருக்காங்க. எதனால அப்படின்னா, கண்டினியூவாக மூணுலேருந்து நாலு முறை மக்கள் வந்து, அதாவது பிஎம் வந்து பிரைம் மினிஸ்டர் வந்து மாற்றிட்டே இருந்திருக்காங்க. அதாவது ஒருத்தர் மட்டும் ஒருத்தங்க, ஒருத்தவங்க விட்டு ஒருத்தவங்களை அப்படின்னு சொல்லி நாலு பேரை கண்டினியூவாக மாற்று மாற்றம் கொடுத்துட்டே இருந்திருக்காங்க அந்த ஒரு வாரத்தில். இது மக்களிடையே பெரிய இது மண்டை குடைச்சலா இருந்திருக்கு. என்னையா இது அடிக்கடி பிரைம் மினிஸ்டரை மாற்றிட்டே இருக்கீங்க, என்ன கணக்கில் இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி. ரெண்டாவது, அந்த புது முடி விடுமுறைகள்லாம் முடச்சி முடக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ நம்ம கவர்மெண்ட்டில் நமக்கு பொது விடுமுறை கொடுக்குறாங்க அப்படின்னா வீட்டில் இருக்க முடியும், ஃபேமிலியோட டைம் இருக்க முடியும். அதே நீ இல்லை, நீ வேலைக்கு வந்து ஆகணும், உங்கள் டியூட்டியை நீ பார்த்தா ஆகணும் அப்படின்னு சொன்னால் அது மக்கள் மனசில் ஒரு தப்பான எண்ணத்தில் போக முடியும். ஒரு வெறுப்பு வெறுப்புகளை உருவாக்கும். ஒரு ஒரு அரசியல், அந்த ஒரு அமைப்பு அரசியல் பண்ணுதா, ஆட்சியை பண்ணுறாங்க அப்படின்னா அந்த ஆட்சி மேலே ஒரு விருப்பு வெறுப்புகள் வரும். இப்போ நமக்கே போனஸ் தரான்னு வச்சுக்கோங்களேன், கவர்மெண்ட் வேலை செய்கிறவங்க போனஸ் கொடுக்குறாங்க. இந்த போன வருஷம் தீபாவளிக்கு எட்டாயிரம் பத்தாயிரம் கொடுத்தான்னு வச்சுக்கோங்க, இந்த மாதம் நாலாயிரம் கொடுக்குறாங்க அப்படின்னா மனுஷனுக்கு அந்த ஆட்சி மேலே வெறுப்புகள் வரும்.
அதே மாதிரி பே கமிஷன் இதே மாதிரி தான். போன போன டைமு நீங்கள் எட்டாயிரம் கொடுத்தீங்க, இந்த டைம் எனக்கு ரெண்டாயிரம் கொடுக்குறீங்க அப்படின்னா அந்த ஆட்சி மேலே வெறுப்பு வெறுப்பு எல்லா மக்களுக்குமே வரும். அதே மாதிரி வந்திருக்கு. சரி, ஓகே. இது மட்டும் இல்லாமல் அந்த பென்ஷன் அமௌண்ட்டையும் லாக் பண்ணி வச்சுட்டாங்களாமா பாரிஸ் அரசு. இந்த பென்ஷன் கொடுக்க, ஊதிய பென்ஷன் நான் கொடுக்குறது இல்லை பென்ஷன் போனவங்களுக்கு இந்த லாக் பண்ணி வைக்கிறது ஏன்னு கேட்டேன் அப்படின்னா எக்ஸ்பென்சிவை நாங்கள் கம்மி பண்ணி வைக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையுமே நாங்கள் பொது விடுமுறையிலேருந்து பென்ஷன் வரைக்கும் சம்பளத்துலேருந்து எல்லாத்தையும் பேலன்ஸ் வச்சு பாக்கி வச்சுருக்காங்க. அந்த அளவுக்கு அந்த அமௌண்ட்டை வெளிவிடாமல் லாக் பண்ணி வச்சுருக்காங்க. அதில் வெறுப்பானவங்க தான் இந்த பாரிஸ் மக்கள். ஏன் அப்படி பண்ணுறீங்க அப்படின்னு கேட்கும்போது போராட்டத்தை என்ன பண்ணுவாங்க, போலீஸ் தடுப்பாங்க. தடுக்கும்போது இன்னும் கோபங்கள் அதிகமாகும், அந்த அரசியல் அமைப்பு மேலே கடும் கோபமாகும். அப்படி கோபத்தை கண்ட்ரோல் பண்ண முடியாமல் தான் எல்லா மக்களும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா போராட்டத்தில் இறங்குறாங்க. போராட்டத்தில் இறங்கும்போது பத்து இருபது ஆகுது, இருபது முப்பது ஆகுது, முப்பது ஐம்பது ஆகுது, நூறு ஆகுது. எல்லா மக்களும் எல்லா மா மாநிலத்திலையும் எல்லா மாவட்டத்திலையும் இறங்குனாங்க அப்படின்னா அந்த நாடே ஸ்டாப் ஆயிரும், போக்குவரத்துலேருந்து எல்லாமே. கிட்டத்தட்ட பாரிஸில் மட்டும் எண்பதாயிரம் போலீஸ் குமிச்சிருக்காங்க. எண்பதாயிரம் போலீஸ் குமிச்சதுக்கப்புறம் இதை வந்து ஒரு இடத்துல மட்டும் இது பண்ணால் லாக் பண்ணால் பிரச்சனை, இது முடிஞ்சிடும் போராட்டம். எல்லா பக்கம்னால இது பாரிஸ் ஃபுல்லாக கவர் பண்ணுற மாதிரி இருக்குது அப்படிங்கிற மாதிரி நியூஸில் சொல்கிறாங்க. எண்பதாயிரம் போலீஸு, அதாவது மெயின் மெயின் இடத்துல பஸ்ஸு பஸ்ஸில் தீ வச்சு கொளுத்துறது கவர்மெண்ட் பஸ்ஸில், அப்புறம் பவர் சட்டியை சேதப்படுத்துறது, ரயில்வே ஸ்டேஷனில் க்ளோஸ் பண்ணுறது, ரயில்வே ரயில்வே போக்குவரத்து தடை பண்ணுறது, அந்த மாதிரி அவங்களோட எதிர்ப்பை வேறு லெவலுக்கு அடுத்து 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 இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணிட்டே போகிறாங்க. இது கண்டினியூவாக ஒரு ரெண்டு ரெண்டு இந்த ஒரு வாரம் ரெண்டு மூணு ரெண்டு வாரத்துலேருந்து கண்டினியூவாக போராட்டங்கள் பல மா தேசத்தில் உருவாகிட்டே வருது. நேபாளத்தில் முடிஞ்சு இப்போ தான் ஓரளவுக்கு செட்டில் ஆகி வருது. இப்போ பாரிஸு, இதுக்கு முன்னாடி ஆஸ்திரேலியாவில் நடந்தது. ஆஸ்திரேலியாவில் வந்து இந்தியாவிலே வெளியேறு அப்படிங்கிற மாதிரி நம்மளை தாக்கி ஒரு போராட்டம் பண்ணாங்க. அது ஓரளவுக்கு செட்டில் பண்ணி க்ளோஸ் பண்ணாங்க. இந்த மாதிரி இந்த மாதத்துல மட்டும் கிட்டத்தட்ட மூணு போராட்டங்கள் மூணு வேறு வேறு நாட்டில் நடைமுறை உருவாகியிருக்கு. இது கொஞ்சம் பாரிஸில் பதற்றத்தை உருவாக்குனாலும் கொஞ்சம் எல்லாம் சேஃப்டியாக இருக்குது, தமிழ் மக்கள் எல்லாம் சேஃப்டியாக இருக்கிறது நல்லது. ஏன்னா நேபாளத்தில் அடித்து உடைச்ச மாதிரி இங்கேயும் அடித்து உடைச்ச அளவுக்குலாம் மேக்ஸிமம் போக வாய்ப்பு இல்லை. என்ன நடக்கலாம் போராட்டங்கிறது, யாராவது ஒருத்தங்க அடித்து ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா கண்ட்ரோல் பண்ணும்போது என்ன வேணால் வாய்ப்புகள் நடக்க வாய்ப்புகள் இருக்குது. அதனால எல்லாம் சேஃப்டியாக இருங்க. ரெண்டு நாளைக்கு அப்புறம் கொஞ்சம் நடைமுறைகள் மாறும் அப்படிங்கிற நம்பிக்கை கொடுத்துருக்காங்க. இப்போ நாலாவது முறையாக கண்டினியூவாக ஒரு வாரத்தில் நாலு முறையாக பிரதம மந்திரியை பதிவு பண்ணியிருக்காங்க, மாற்றிருக்காங்க. அவங்களுக்குள்ள ஒரு ஒரு நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்திருக்காங்க. இவங்க மேலே நம்பிக்கை இல்லை, இவங்களுக்கு ஓட்டு போடுங்க, இவங்க மேலே நம்பிக்கை இல்லை அப்படின்னு சொல்லி நம்பிக்கையில்லா தீர்மானம் பிரதமருக்கு போட்டு லாஸ்ட்டில் ஒருத்தர் உட்கார சொல்லி உட்கார வச்சிருக்காங்க. சரி, இனிமேல் கரெக்டாக வரும் அப்படிங்கிற நம்பிக்கையில் இருக்காங்க. அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய வெல்ஃபேரு, அவங்க கொடுக்க வேண்டிய அந்த லீவுலேருந்து எல்லாமே பக்கா போகும் அப்படிங்கிற மாதிரி நியூஸை வெளியிட்டிருக்காங்க. பாரிஸில் நடந்த பிரச்சனை முடிஞ்ச அளவுக்கு சலாயம் நினைக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.